துலா ராசி நேயர்களுக்கு என்னவென்றால் பொது பலன் தான் அது. அவர் வந்து அவங்க வந்து என்ன நினைக்கிறார்களோ நடக்க நடக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஏதோ தடை வந்துட்டே இருக்க, என்ன பண்றது அப்படின்னு நினைக்கும் போது உங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டுண்டு அந்த காரியத்தை ஒரு அஞ்சு மாத காலங்களுக்கு, இப்ப என்ன இப்ப வந்து ஆஹ் ஜூ ஜனவரி பிப்ரவரி மார்ச் செப்டம்பர் வரைக்கும் அவரை நினைச்சிட்டு காரியத்தை நடத்துங்கோ, தானா எல்லாம் விலகும். செப்டம்பருக்கு அப்புறம் எல்லாம் சுபிட்சமாக நடக்கும். கல்வி, வியாபாரம், கல்வி என்னென்ன பண்ணணுமோ, வெளிநாட்டுக்கு போகணுமா, வேலையிலேருந்து இந்த வேலையிலேருந்து வேற வேலை மாறணுமா, எல்லாம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ராசி நேயர்களே, உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் உங்க குலதெய்வத்தை நினைச்சு பண்ணீங்கன்னா காரியம் தடை இல்லாம நடக்கும். அதே மாதிரி மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா விலகும் பிரச்சனைகள். அந்த குலதெய்வத்தை தான் கைப்பிடிச்சுக்கணும், நீங்க வேற வழி கிடையாது. குலதெய்வத்தை கைப்பிடிச்சுட்டு வேண்டின்னு வந்தாதான் மே மாதம் விலகும். விலகி விலகி கொஞ்சம் விலகி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜூன் மாசம் ஜூலை அப்படி வரும்போது கடைசியில இந்த ஒரு வருஷம் முடிக்கிறதுக்குள்ளேயும் ஓரளவுக்கு நீங்க வந்து செட்டில் ஆயிடலாம். வெளிநாட்டுக்கு போற போகலாம், எல்லாம் ஒரு அளவுக்கு சுபிட்சமா நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு பொது பலன், அதாவது வந்து என்னென்ன கஷ்டங்கள் கஷ்டங்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, கஷ்டங்கள் இருக்கு. கஷ்டங்கள் இருக்கிறத நம்ம நிவர்த்தி பண்ணணும். யார் யாருக்கு குழந்தை இல்லை அவளுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு நரசிம்மன் அனுகிரகத்தில் பொது பலன் தான் சொல்றேன். நரசிம்மன் அனுகிரகத்தில் நல்லபடியா குழந்தைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரியா? அது போல தொழில், கல்வி, வியாபாரங்கள் எது நன்கு போனாலும் நன்றாக நடப்புறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கொஞ்சம் பொறுமை தேவை. பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாம் நடக்கும் என்பதை உத்தரவாக பெருமாள் சொல்ற. அதனால வந்து இவ வந்து குல தெய்வத்தையும் வேண்டணும், அதுக்கப்புறம் வந்து ஐயப்பனுக்கு நெய் தீபம் போட்டுன்னு வந்தா சிறப்பாக நடக்கும். மகராசி நேயர்களே, நரசிம்மர் சுவாமிகள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் நிறைய வரும்.
இப்பயே ஸ்டார்ட் ஆகும். ஆனா பின்னாடி ஒரு டிசம்பர் நவம்பர் டிசம்பருக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படி இதுவாகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சாதாரண விஷயம் தான். அது அது வந்து தொழில வியாபாரங்கள் ஓன்னு குடிக்கட்டி பழக்க பழக்கிறதுக்கு இப்ப தொழிலே இல்லை, எனக்கு பழம் விற்கல, பூ விற்கல, எனக்கு வந்து கல்ல கட்ட முடியல அப்படின்னு சொல்றவங்க ஏப்ரலுக்கு அப்புறம் அந்த பணத்தை வந்து
மாமா வந்து ராசி பலன் சொல்லிட்டு இருக்கா.
சேமித்து என்னென்ன பண்ணணுமோ அது அது நல்லபடியா நடக்கும்.
இது.
கல்யாணம் வியாபாரம் எல்லாம் எதுவாக இருந்தாலும் கல்யாணம் மட்டும் அடுத்த வருஷம் பாருங்க. இந்த ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு துணைவியாரோ நல்ல கணவரோ யார் யாருக்கு என்ன வேணுமோ அவன் வந்து கிடைப்பா என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சோதனை காலம்தான் அப்படின்றது இல்லாம இப்போ கொஞ்சம் நன்றாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் இப்ப என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்தலாம். புரியுதா? குலதெய்வ வழிபாடு பண்ணாதவர்கள், இத்தனை நாள் பண்ணாதவர்கள் தயவு செய்து பண்ணிடுங்கோ. குலதெய்வம் பண்ணிட்டு வியாபாரத்தையோ தொழிலையோ தொடங்குங்கோ, கல்யாண வியாபாரமோ தொடங்குங்கோ. கல்யாணத்தையும் பார்க்கணும்னா பார்க்க ஆரம்பிக்கலாம். தேக ஆரோக்கியம் இப்ப குறையாக இருந்தாலும் ஏப்ரல் மார்ச் இருபத்தி நாலுக்கு அப்புறம் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஏப்ரலுக்கு அப்புறம் கொஞ்சம் மேலோங்கி நிற்கும். இது வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ அதோட கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த வருஷ பலன்ல. இது பொது பலன் தான். ஆனா அவர்கள் முருகர் வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் பழனியோ இல்லை எங்கேயோ திருத்தணியோ போய் வந்து முருகர் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் தீரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வத்துக்கு இந்த வருஷத்துக்குள்ள ஒரு வாட்டி போயிட்டு பாபா குல வழக்கப்படி என்னென்ன பண்ணணுமோ அது பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே சுபிட்சமாக நடக்கும். அட கஷ்டங்கள் எதுவும் இருந்தாலும் அதை காட்டிக்காம போகும். மேல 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 பிரச்சனை வராம சைலண்டா பனி மூட்டம் எப்படி மேலே போடுறோம் அது மாதிரி மேலே போ மேலே போர்வை போட்ட மாதிரி போயிட்டு விலகிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிகளுக்கு பலன் சொல்லப்பட்டது, பொது பலன். யாருக்கு வந்து தனித்தனியா கேட்கணும், பலன் கேட்டு பயன்படணும், நல்ல வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என் என்னை வந்து தனித்தனியாக கான்டாக்ட் என்னை தனித்தனியாக வந்து பார்க்கலாம், கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ contact number, phone cell number, அலைபேசி number nine eight nine double four five six eight double zero. இந்த இந்த அலைபேசி எண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து என்னை வந்து சந்திக்கலாம். குறைகளை நரசிம்மர் தீர்த்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா லோகநட்சகா ஓயாகல லட்சுமி நரசிம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி லோக.